இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம கூட வில்லியம் பேட்ரிக் அப்படின்னு சொன்னா தெரியுமா தெரியல, பட் வில்ஸ் பேட்ரிக்னு சொன்னா எல்லாத்துக்குமே தெரியும் கண்டிப்பா.
I am going to suicide. ஐயோ, என்னாச்சு இவனுக்கு? ரிப்ளை பண்ணுவோம். ஆஹா. அப்புறம் ரிப்ளை பண்ணா டேருன்னுவான். அப்புறம் நானும் இதே மாதிரி போடணும். எதுக்கு?
அண்ணா விட்டுருண்ணா, ப்ளீஸ்ண்ணா. நான் சென்னை வந்து 4 நாள் ஆச்சுண்ணா. வேலை தேடி வந்தேண்ணா, வேலை கிடைக்கலண்ணா. கையில் காசு இல்லைண்ணா, அதெல்லாம் தெரியாமல் இருந்தேன். நான் விட்டுருண்ணா, பசிக்குதுண்ணா.
ஒரு நாள் நிலங்கள் எல்லாம் பாலைவனமாக மாறும், தண்ணீர் இல்லாமல்.
உண்மையாக சொல்லணும்னா TikTokல ஃபேம் ஆகணும்லாம் இது வரைக்கும் நான் நினச்சதே இல்லை. ஸோ அது ஜீரோ ஃபாலோயிங்கில் இருந்துச்சு, அது அப்படியே தான் இருக்குது. ப்ரைவசிக்குள்ளே போகாமல் நீங்கள் எப்படி வேணால் ஃபன்னாக பண்ணுங்கள், அது எல்லாருமே ஃபன்னாக தான் எடுத்துப்பாங்க. சோஷியல் மீடியானா நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களை ஃபேம் ஆக்கி விட்டுரும். நல்லவன் கெட்டவன் இல்லை, தெரியாது.
தெரியாது.
பர்டிகுலராக ஏம் பண்ணுறீங்க, அது நமக்கு வேண்டாம். சீரியல் சூஸ் பண்ணாத காரணம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு அந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு இல்லை. பிடிச்ச பாத்துலேயே நீங்கள் பிடிச்சிக்கோங்க, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அதையே ட்ராவல் பண்ணீங்கன்னா அதே தானாக உங்களுக்கு கொண்டு வந்து உடனே வந்து எங்களுக்கு அந்த ஐடியா வராது. பட் மீம் கிரியேட்டர்ஸ் கொண்டு வரதுனால தான் நாங்கள் அதை பார்த்து பண்ணோம். ஆமாம்,
ஏன் விடிவி ஏதோ ஒரு வயசு பெரிய பொண்ணு லவ் பண்றீங்களா?
அது
Insta fame and insta fame அப்படின்னு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம்ஸ் எல்லாம் இருக்கும், டிக்டாக்கர்ஸ் அப்படிலாம் சொல்லிட்டு. ஆனால் இவர் நிஜமாவே நல்லா ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் என்னை பொறுத்த வரைக்கும். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க.
எஸ், லைக் எப்படி போயிட்டு இருக்கு லைஃப் உங்களுக்கு?
போதுங்க, ஏதோ நார்மல் பர்சன் தானே நம்மளும், டெய்லியும் அன்றாட வாழ்க்கை.
அன்றாட வாழ்க்கை.
ஆமாம்,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பேசிக்கா? எல்லாருக்குமே நீங்க TikTok பண்ணுவீங்க தெரியும், பட் லைஃப்ல நீங்க லைஃப் நீட்ஸ்க்காக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
லைஃப் நீட்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாடு இல்லாமல் வாழ்க்கை ஓடாது. வீட்லேயும் நிறுத்தி விட்டுருவாங்க சும்மா வீடியோ பண்ணிகிட்டு இருந்தா. அதனால் ஸோ ஒர்க் பண்ணிவிட்டு சைடில் வீடியோஸ் பண்ணேன்.
அண்ட் எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி, because எல்லாமே சும்மா நேம் சேக் பண்ணுவாங்க. லைக் நானும் வந்து சும்மா ஃபோனில் தான் பண்ணுவேன், பட் நீங்கள் வந்துட்டு கேமரா எடிட்டிங் சொல்லிட்டு ரொம்ப ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணுறீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க, எதனால அப்படி பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது ஃபஸ்ட்டு வந்து மியூசிக்லி, அதான் TikTok முன்னாடி மியூசிக்லி தான் இருந்துச்சு. அது ஒரு மொபைல் கான்செப்ட், மொபைலில் தான் எல்லாருமே பண்ணி போடுற மாதிரி இருந்துச்சு.
ஓகே. ம்
ஸோ அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஏன் ஒரு மூவிக்கு ஈக்குவலாக இப்போ ஒரு பார்க்குறாங்கன்னா ஒரு ப்ளசண்ட்டாக ஓகே இது ஒரு மூவி ரேஞ்சுக்கு இருக்குது, ஒரு டிஎஸ்எல்ஆரில் எடுத்தால் ஒரு மூவி ரேஞ்சுக்கு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வரலாமே, அதான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண ஆரம்பிச்சேன்.
ம் ம் டிஃப்ரெண்ட்டாக.
அது என்ன சொல்ல, பிஃபோர் அது ஆஃப்டர் அது wilspat எப்படி இருந்தது? லைக் பிஃபோர் will இந்த மாதிரி ஃபேம் ஆகிறதுக்கு முன்னாடி wilspat எப்படி இருந்தீங்க, ஆஃப்டர் ஃபேம் இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கு அப்புறம் wilspat எப்படி இருந்தது?
ஓகே. பிஃபோர் வந்து ஒரு நார்மல் பர்சன், எல்லாருமே மாதிரி நம்மளும் இதுக்குள்ளே வரலாம், எதனா ஒன்று ட்ரை பண்ணலாமேன்ற ஒரு பர்சனாக தான் இருந்தேன்.
ம் ம்
வீட்டில் அவ்வளோ பெரிய சப்போர்ட் இல்லை. ஸோ நார்மல் ஆல்பம் சாங்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா தான் ஆஃப்டர் ஃபேம்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்சது இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா சொல்ல முடியும். ஃபேம் வேறு, இதுக்குள்ளே போகும்போது நிறைய நம்மளை கூட்டு போகும், நிறைய கஷ்டமும் இருக்கும், நிறைய சந்தோஷமும் இருக்கும்.
ம் கஷ்டம்.
ஸோ நான் அது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது ஃபேமை விட நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலாம் நிறைய விஷயத்தை.
ம் தெரிஞ்சுக்கிட்டேன். லைக் நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக மூவி ஆஃபர்ஸ் இப்போ நிறைய பேர் இன்ஸ்டா லைக் TikTok னால தான் வந்து விஜய் டிவி அது இதுன்னு சொல்லி பயங்கரமாக சீரியஸ்லாம் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி மூவி ஆஃபர்ஸ் ஒரு சீரியல் ஆஃபர்ஸ்லாம் கிடைச்சிருக்கா?
சீரியல் ஆஃபர்ஸ் வந்துச்சு. எனக்கு சீரியல் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இன்ட்ரெஸ்ட்ல
ஸோ அது வந்து நான் அதுக்காக ட்ரை பண்ணல. நான் மூவி உள்ள அந்த மூவி ஜோன் தான், அதுவும் வேண்டாம்.
சேனல்ஸ்லேருந்து லைக் விஜய் ஆர் சன் டிவி இந்த வேணாம் வேணாம், எல்லாமே ரொம்ப நுணுக்கமாக பேசுகிறாரு. ஓகே, ஆனால் சீரியல் ஆஃபர் வந்துச்சு, நீங்கள் வந்து பண்ணல.
வேண்டாம், ஆமாம் பண்ணலை.
ம்
அப்புறம் மூவி ஆஃபர்ஸ் வந்துருச்சு, அது சைட் ரோல்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஸ்டேபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டிங்கில் இறங்கலான்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கு.
ம் ஓகே, ஸோ உங்களுக்கு மூவிஸ் தான், ஆக்டிங் தான் வேணும்.
ஆமாம், ஆக்டிங் தான் நமக்கு.
எப்போலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருந்தது? லைக் சின்ன வயசுலேருந்து நடிக்கணும், ஏதாவது ஒரு ஸ்பார்க் இருக்கும்ல, ஒரு விஷயம் பிடிக்குதுன்னா ஸ்பார்க் இருக்கும், அதாவது எந்த ஸ்பார்க்லேருந்து உங்களுக்கு ஆக்டிங் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கு?
ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ்புக்லலாம் ஃபோட்டோஸ் போடும்போது எனக்கு வந்து ரோட்டில் நின்று எதனா பண்ணுறா அப்படின்னு சொல்லுவான். எனக்கு ஒரு கூச்சம் இருக்கும், எல்லாருமே நம்மளை பார்க்குறாங்களே, எல்லாருமே என்ன பண்ணுவோம், நார்மலாக ஃபோட்டோ போஸ்ட் கொடுப்போம்.
ம்
அப்போ நான் என்ன பண்ணுவேன், வித்தியாசமாக பண்ணுவேன்.
ம்
அப்பத்துலேருந்து சரி ஏன் நம்ம ஃபோட்டோவில் பண்ணுறது வீடியோவில் பண்ணக்கூடாது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக தானே பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த கூச்சம் போயிடுச்சு எனக்கு.
ம் ம்
ஸோ மற்றவங்க முன்னாடி நடிக்கும் போது அது அப்படியே போக போக ப்ராசஸில் ஒரு ஆல்பம் சாங் பண்ணும்போது அது ஃபுல்லாக போயிடுச்சு. ஃபஸ்ட் ஆல்பம் சாங் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நார்மலாக ஸ்டேபிள் ஆகி சரி ஆக்டிங் போகலாம், எனக்கு ஆக்டிங் பிடிச்சிருச்சு, ஃபுல்லாக வந்துட்டு.
ம் அதனால அப்படியே வந்துட்டீங்க. ஓகே, நீங்கள் பண்ண வீடியோஸ்ல எது பெஸ்ட் வீடியோஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பெஸ்ட்டு வீடியோஸ்னால் பார்த்தீங்கன்னா நான் ஆக்டிங் பர்டிகுலராக கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண வீடியோஸ்லாம் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஓன் கான்செப்ட் நிறைய பண்ணுவேன்.
ம்
ஸோ ஓன் கான்செப்ட் எதுக்குன்னா நார்மலாக வாயசிச்சு ஒரு ஆடியோக்கு சிங்க் பண்ணுறதை விட நம்மளே ஏன் கொஞ்சம் யோசித்து பண்ணக்கூடாது ஓனா அப்படின்னால நிறைய ஓன் பண்ணுவேன்.
வாய்ஸ் அப்படி பண்ணது தான் அந்த சாப்பிட்டு சென்னை வந்து 4 நாள் ஆச்சு அந்த வீடியோ, அது பயங்கர ரீச் இல்லை அந்த வீடியோ.
அந்த வீடியோ. ஆமாம் ஆமாம்.
ஸோ அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? கண்டிப்பாக சுற்றி ஒரு 4 பேர் இருந்திருப்பாங்களா? எல்லாம் க்ரௌட் இருக்கும்போது பண்ணீங்களா இல்லை எப்படி?
இல்லை, அது வந்து நான் லிட்ரலாக வந்து அந்த அந்த வீடியோ பண்ணும் போதெல்லாம் ரோட்டில் படுத்து தான் பண்ணேன். உண்மையாக காலை மெரிச்சாங்க, நான் மெரிக்க தான் சொன்னேன் அதெல்லாம்.
ம்
பட் எனக்கு பெருசாக டீம் எதுவும் இல்லை. ஸோ எனக்கு ஒரு 2-3 பேர் தான் டீம். அவங்களுக்குள்ளே பண்ணும் போது பார்த்து நம்மளை சிரிப்பாங்க, யாரா இவன் லூசு மாதிரி ரோட்டில் உட்காந்துட்டு இருக்கான், படுத்துட்டு இருக்கான்.
ம்
அதான் நான் கேர் பண்ணிக்க மாட்டேன். நான் பண்ணிவிட்டு அவ்வளோதான்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பயங்கரமாக எல்லா TikTokனாலே அவங்களுக்குன்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, இவங்களோட தான் நம்ம வந்து டூயட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் டூயட் பண்ணி நான் பார்த்ததே இல்லை, அதோட ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? அப்படியே டூயட் பண்ணாலும் ஒரு அண்ணா கூட பண்ணுவீங்க, MC Praveen சொல்லிட்டு அந்த அண்ணா வச்சு பண்ணுவீங்க. ஏன் நீங்கள் வந்துட்டு டூயட் அவ்வளோ பண்ண மாட்டேங்கிறீங்க?
அது பண்ணாத காரணம் வந்து தேவையில்லை. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு பர்டிகுலர் ரீசன் வச்சுங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நம்மளாவே ஒரு விஷயத்த பண்ணலாமே.
ம்
கேர்ள்ஸ் தேவைப்படுவாங்க ஆப்வியஸாக. வந்து ஒரு சீனுக்கு வந்து ஒரு பொண்ணு தேவைப்பட்டால் நான் அதை கேமராவை வச்சுப்பேன்.
ம் ம்
கேமரா தான் அந்த பொண்ணு. ஸோ அதை பார்த்து நான் ஆக்ட் பண்ணுவேன். ஸோ அவ்வளோதான். எனக்கு அது தேவைப்படலை. தேவைப்பட்டிருந்தா நான் யூஸ் பண்ணியிருப்பேன். பட் இது வரைக்கும் எனக்கு தேவைப்படலை.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மியூசர் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி இருக்குது. லைக் அந்த டாப், இப்போ நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அந்த 10, 15K 20K போச்சுன்னா அவங்கெல்லாம் கெட் டுகெதர் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து யாருமே பிரேக் பண்ண முடியாது. அவங்க வந்து பெரிய பெரிய ஆளுங்க மட்டும் ரிப்ளை பண்ணுவாங்க. அண்ட் ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காசு கொடுத்தா, நானே வந்து ஆக்சுவலி ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்கு கால் பண்ணி கேட்டு, மூவி ப்ரொமோஷன் கால் பண்ணி கேட்டு, ஸ்டோரி போடுறதுக்கு 5000, போஸ்ட் போடுறதுக்கு 2500 அப்படின்னாங்க.
ஓ,
நீ பண்ணவே வேண்டாமா எனக்கு அப்படின்றது. இந்த மாதிரிலாம் வந்து ஏதாவது கேள்விப்பட்டு சரி என்னடா இது அப்படின்னு வச்சிருக்கீங்களா இப்போ? அது
அது எனக்கு காதுக்கு வந்திருக்கு. இந்த ப்ரொமோஷன்ஸ், பெய்ட் ப்ரொமோஷன்ஸ் நிறைய எனக்கே வந்திருக்கும். பட் என்னோட பர்டிகுலர் ஏம் பார்த்தீங்கன்னா, எதனா வந்து நல்லதுக்குன்னா நம்ம எதனா ஹெல்ப் பண்ணலாம்.
ம்
பட் காசு நமக்காக சம்பாதிக்கணும்னு 1000 வழி இருக்குது, சரிங்களா?
ம் ம்
நான் இதை ஃபேம் வச்சு தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
ஸோ எனக்கு அது பர்டிகுலராக இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. கேட்கும் போது சிரிச்சுட்டு விட்டுருவேன், இதுக்காக தான் வந்தாங்களோன்னு ஒரு மைண்ட் செட் வந்துடும்ல.
ம் ம் தேவையில்ல.
எனக்கு அது தேவையில்லை. எனக்கு பர்டிகுலராக இனி வரைக்குமே நான் ப்ரொமோஷன்ற மாதிரி என்னோடய போஸ்ட்டில் ஒன்றும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
பார்க்கல.
ஸோ
10 பேர் தான் ஃபாலோ பண்றீங்க, அதுலயும் எனக்கு 5 பேர் யாருன்னே தெரியாது.
அதனால தான் எனக்கு இந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் அவ்வளோ பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆமாம்.
அண்ட் நீங்க பெரிய லெவல்ல இந்த மாதிரி இன்டர்வியூஸ் கொடுத்தும் நான் பார்த்ததில்ல. ஒரே ஒரு இன்டர்வியூ தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மற்றவங்கலாம் செலிபிரிட்டி லெவல் ஃபீல் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு நீங்க பேசும்போது சரியா ஃபெல் that. அதனால தான் வந்து இப்போ எங்க சேனலில் கூட ஃபர்ஸ்ட் மியூசிக் இன்டர்வியூனா நீங்க தான் ஓப்பனாக சேனல்ல சொல்லணும் அப்படின்னா, ஏன் உங்களுக்கு அந்த அந்த மாதிரி உங்களுக்கு இன்டர்வியூஸ் கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் ஏன் உங்களுக்கு தோணல,
ஓகே ஓகே. நான் அந்த லெவலுக்கு ரீச் ஆகலைங்க.
ரீச் ஆகல?
என்ன அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பேஷன்ன்றது ஆக்டிங். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு அதில் ஒரு லெவல் வந்துட்டு, இவன் வந்து ஒரு 2 படம் நடிச்சிருக்கான்ப்பா, அந்த 2 படமும் ஓடி இருக்குப்பான்னு ஒரு லெவல் வந்த பிறகு நான் தாங்க அதுன்னு சொன்னால் போதும். இப்போ சோஷியல் மீடியாலான்றது வந்து அது ரொம்ப கேஷுவல். இப்போ எல்லாருமே வீடியோ எடுத்து போடலாம். ஆனால் அதில் பிடிச்சி பண்ணுறது அக்செப்ட் பண்ணிக்கிறது மக்கள்கிட்ட தான் இருக்குது.
ம்
ஸோ அதனால் நான் அந்த லெவல் போகல.
எஸ் எஸ்
ஸோ அதனால் எனக்கு பெருசாக இன்டர்வியூஸ் மேலெலாம் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓகே, லைக் இவ்வளோ நாளில் உங்களுக்குன்னு யாராவது கிரேசிஸ்ட் ஃபேன்ஸ் இருப்பாங்க, மெசேஜ் பேரா பேரவா அனுப்புவாங்க, எனக்கு உங்களுது பிடிக்கும், அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப மறக்க முடியாத ஃபேன் யாராவது இருந்திருக்காங்களா?
இருந்திருக்காங்க. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நேரில் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. சர்ப்ரைஸ் கிஃப்ட் நிறைய வந்திருக்கு.
இந்த மாதிரிலாம் யாருக்குமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு நடக்கவே மாட்டேங்குது. எங்கேப்பா இருக்கீங்க எல்லாரும்?
இல்லை, நான் உண்மையாக சொல்லணும், கேர்ள்ஸ் வந்து அதை விட கொஞ்சம் இறங்கியே பண்ணுவாங்க.
ம்
கேர்ள்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்து அவங்க எது வேணால் பண்ணுவாங்க. ஸோ என்னோட அட்ரஸ்லாம் தெரியாது ஆக்சுவலாக.
யா. ம்.
ஸோ பிரவீன் வீட்டுக்கு வந்து நிறைய கிஃப்ட் வந்து நான் பார்த்துருக்கேன்.
பிரவீன் வீட்டுக்கு அவங்களுக்கு கொடுக்க சொல்லியா? அந்த பையன் பாவம், நானும் தானமா பண்றேன், கூத்துப்பட்டெல்லாம் போய் ட்ரைனிங் எடுக்கிறேனேம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அவனுக்கும் என்னை விட அவனுக்கும் அதிகமாக வரும். பட் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு தான் அவன் வீடு வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கனால. என் வீடு யாருக்கும் தெரியாது. ஸோ அவனுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வரும், எனக்கும் வரும்.
எது பெஸ்ட் கிஃப்ட் உங்களுக்கு கிடைச்சதுலே?
பாப்பாவுக்கு அமுச்சு வச்சு இவ்வளோ பெரிய பொம்மை பாப்பாவுக்கு அமுச்சிருந்தாங்க.
பாப்பாவுக்கு அந்த கிஃப்டா?
ஆமாம், எனக்கெல்லாம் நான் பெருசாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் எதையும்.
ம்.
ஸோ பாப்பாவுக்கு அமுச்சு வச்ச ஒரு பெரிய பொம்மை.
ஆக்சுவலி வந்து நீங்க அப்படிங்கும் போது எங்க ஆஃபீஸ்லேயும் ஒருத்தருக்கு பாப்பா மேல பயங்கரமான கண் இருக்கு. அந்த பாப்பா அது க்யூட்டஸ்ட்டாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கேர்ள் கூட நீங்க வந்துட்டு டுவேட் பண்ணா அந்த பாப்பா தான். ஸோ அந்த பாப்பாவோட சேட்டிகள் ஏதாவது நீங்க ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ஆமாம். அவள் வந்து உண்மையை சொல்லணும்னா இப்படி சொன்னோடனே பிடிச்சிப்பா.
ஆ.
வீடியோ எடுன்னு சொல்லி தம்பி தான் வீடியோ எடுக்கிறான். ஸோ அவன் எடுடான்னு சொல்லுவேன், அவன் நிற்பா. எனக்கு வந்து இந்த சீன் மட்டும் இப்படி பண்ணுமான்னு சொன்னால் உடனே பண்ணிடுவான். எனக்கே ஆச்சரியமாக இருக்குன்னா அந்த சின்ன குழந்தைக்கு அவ்வளோ டேலண்ட். அதனால தான் அவளை வச்சு சரி நான் ஒருவேளை அது மறைஞ்சு போயிருக்கலாம் அந்த டேலண்ட், நான் தான் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான். ஸோ அவளை வச்சு என்னென்ன வீடியோஸ் என்னால் பண்ண முடியுமோ. அவளுக்கும் வந்துச்சு ஒரு 2-3 ஆஃபர்ஸ் வந்துச்சு, சீரியல் ஆஃபர்ஸ்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவளுக்கும் வந்துச்சு.
ஏ பாப்பா, கூடிய சீக்கிரம் அந்த பாப்பாவை கூட்டு வந்து நம்ம இன்டர்வியூ பண்ணிடலாம்.
Sure sure.
S, நான் வந்து ஆக்சுவலி நீங்கள் எம்சி பிரவீன் அண்ணா கூட வருவீங்கன்னு நினச்சேன். Because mostly ஏதாவது சந்தோஷமான வீடியோ, வியர்டாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் அவரை வச்சு தான் பண்ணுவீங்க. ஸோ எப்படி உங்களுக்கு அந்த பாண்டிங்?
ஆமாம், அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2.5 இயர்ஸாக தான் எனக்கு ஃப்ரெண்ட்.
ஓகே,
பட் ஒரு லைஃப் லாங் ஃப்ரெண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த 2 ஆமாம்.
ஒரு ஃபீல் வந்துருச்சு.
ஏன்னா நானும் ஒரு லெவலில் தான் இருந்தேன், எதுவுமே இல்லாமல் வீடியோ நார்மல் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தவன் தான். அவனும் ஒரு லெவலில் தான் இருந்தான். ஸோ அவன் சவுண்ட் இன்ஜினியர் ஆக்சுவலாக. ஸோ அவனுக்கு வந்து சினிமா மேலே ஒரு கிரேஸ், எனக்கும் ஒரு கிரேஸ். அது கம்பைன் ஆகும்போது ஈஸியாக ஸ்பார்க்கிள் ஆயிடுச்சு. அவன் ஒரு ஐடியா சொல்லுவான், என்னை விட அவன் நிறையவே ஐடியா தெரியும்.
ம்.
நான் கொஞ்சம் ஐடியா சொல்லும் போது ரெண்டுமே மிங்கிளாகி ஒரு ஸ்டேஜ் வர வர கரெக்டாக மேட்சப் ஆயிடுச்சு.
மேட்ச் ஆயிடுச்சு. Okay, if not an actor நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுவீங்க?
ஆமாம். ம். கிரிக்கெட்டர். எனக்கு கிரிக்கெட்.
கிரிக்கெட்டர்.
ஆமாம், சின்ன வயசுலேருந்து கிரிக்கெட் கிரேஸ் எனக்கு.
அப்போ கிரிக்கெட் கேள்வி கண்டிப்பாக கேட்கணும். லாஸ்ட் பால் நோ பால்னு சொல்கிறாங்களே சிஎஸ்கே வர்சஸ் மும்பையில், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
அது நோ
இந்தியா டுடேல வந்து பயங்கரமாக போட்டுருந்தாங்க, last ball no ball, match fixing அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஜெயிச்ச டீமு கண்டிப்பாக வந்து நாங்கள் எதுவுமே பண்ணலன்னு சொல்லுவாங்க, தோத்த டீம் நீங்கள் ஏதோ பண்ணீங்கன்னு சொல்லுவாங்க. யார் பக்கம் நம்ம பேசுறது? ஸோ அதனால் அது வந்து தெரியலங்க, நமக்கு தெரியாமல் பேசக்கூடாது.
பேசுறது ஆனால் மேட்ச் ஃபிக்ஸிங் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லை நினைக்கிறீங்க? தெரியல. சேஃபாக ஆன்சர் பண்ணுறாங்க. இந்த பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வந்து நம்ம ஒரு கிளவராக இருப்பாங்கல்ல, யார்கிட்டையும் நம்ம மாட்டிடக்கூடாது, தெளிவாக நம்ம ஆன்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. Okay, like favourite actor டக்கு டக்குன்னு சொல்லணும், டக்கு டக்குன்னு சொல்லணும்.
Favourite actor இல்லைங்க, சினிமா தாங்க எனக்கு ஃபுல்லாக. அதுலேருந்து யாரை கேட்டாலும் எனக்கு ஃபேவரட் தான் சொல்லுவேன்.
ரீசன்ட் டைமில் பார்த்து வியந்த ஒரு ஃபிலிம்.
வியந்த ஒரு ஃபிலிம் பார்த்தீங்கன்னா இமைக்கா நொடிகள், அப்புறம் வந்து ராட்சசன்,
எம்ஐ கனோடிகள், ராட்சசன். ஏதாவது ஒரு ஃபிலிம் பார்த்து இந்த படத்தில் நான் நடிச்சது நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
விடிவி எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
உங்களோட இன்னைக்கு இப்போதான் அவர்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன் ஜெஸ்ஸி, அந்த டைலாக்லாம் நீங்கள் பேசியிருந்தீங்கல்ல, ஏன் விடிவி ஏதோ ஒரு வயசு பெரிய பொண்ணு லவ் பண்ணுறீங்களா?
ஆமாம், அது
உண்மையை வெளில சொல்லிட்டேனா?
அப்படிலாம் இல்லை. அந்த அந்த லவ் ஃபீல் வந்து வேற லெவல்.
பொதுவாகவே நான் பார்த்துட்டேன் உங்களோட லவ் சீக்வன்ஸ் எல்லாம் வந்து வேற லெவல் அப்படியே பம்பாய் பண்ணுறீங்களே, ஏன் அப்படி? Any love failures love பண்ணுறது?
love ஃபெயிலியர்ஸ்லாம் இல்லைங்க, அது சும்மா
நான் பொண்ணுங்களையும் ஃபாலோ பண்ணல, அப்புறம் எப்படி இந்த பையனுக்கு வந்து பொண்ணு இருக்கும் லைஃப்ல அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு
இல்லைங்க, அது வந்து கேஷுவலாக வர்றது தான்.
கேஷ்லாம் வருதுதான், கேஷ்லாம் லவ்வே கேஷ்லாம் வருது இருக்கு.
ஆமாம்.
ஓகே, லைக் நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு ஒரு மூவி ஆஃபர் கிடைச்சிருக்கு, ஓகேவா, என்ன மாதிரி ஜானரில் நடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
ம்.
லைக் லவ்வா, காமெடியா, இல்லை ஒரு த்ரில்லரா, இல்லை வந்து எப்பிக்கல் ஸ்டோரியா?
கமர்ஷியல்.
கமர்ஷியல்.
ஆமாம்.
நம்ம இறங்குனா கமர்ஷியல் தான் கண்டிப்பாக. ஓப்பனிங் சாங்.
இல்லை, எடுத்த உடனே நான் என்னை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது அவங்ககிட்ட தான் இருக்குது. நான் சோஷியல் மீடியாவில் பார்க்குறது வேறு, ஆன் ஸ்க்ரீனில் பார்க்குறது வேறு.
எஸ்.
ஸோ எனக்கு பிடிச்சது வந்து எடுத்தோன்னே ஆக்டிங் ரொம்ப பேஸ்டாகவும் இறங்க முடியாது, அதுவும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஃபஸ்ட்டு கமர்ஷியலாக ட்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ஜேர்னை மாற்றிக்கணும்.
ஆமாம், ஓகே. அண்ட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோடனே லைக் ஒரு சின்ன ஃபேம் வந்தோடனே நம்மள நமக்குள்ள ஒரு சேஞ்சஸ் பண்ணிப்போம் இல்லையா? நம்ம ஃபிசிக் ஆகட்டும், கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுறதாகட்டும், நம்ம க்ரூமிங் பண்ணிப்போம்.
ம் ம்.
அந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிலில் நிறைய சுற்றலை, அப்படி சுற்றாமல் இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமாம், நான் உங்கள் பழைய வீடியோஸ்க்கு இப்பவும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறையவே இருக்குது. நான் அப்போ வந்து நார்மலாகவே நான் என்னை பற்றி அவ்வளோ கேர் பண்ணிக்க மாட்டேன்.
ம்
பட் ஒரு உண்மையை சொல்லணும்னா நான் ஃபோனில் பார்க்கும்போது இவன் ஃபில்டர் போட்டு சுற்றிட்டு இருக்கான், நேரில் பார்த்தா எப்படி இருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ என்னை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன்.
ம்.
அது உண்மை. ஆனால் எல்லாருமே அதான் பண்ணுவோம்.
எஸ்.
ஆமாம், ஏன்னா இன்டர்வியூ வரதுக்கு முன்னாடி அவங்களும் லைட்டாக டச்சப்லாம் பண்ணலையே என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பட் இதை உண்மையை நீங்கள் போட்டாகணுங்க.
ஆனால் நான் வித்தவுட் மேக்கப்பில் வேர்த்து ஊற்றி நின்றுருக்கேன் பாருங்க,
பார்த்தீங்களா, பாவம் நானும் ரொம்ப நேரமாக விசிறிட்டு இருக்கேன். ஆமாம்,
கஷ்ட காலம். ஓகே, உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட் மியூசர்னா யார் சொல்லுவீங்க?
என் நண்பன் என் நண்பன்.
நம்ம ஃபஸ்ட்டே போக வேண்டாம், பெஸ்ட் மியூசர் எம்சி பிரவீன்லாம் சொல்லப்படாது, அவர் பெஸ்ட் மியூசர் உங்களுக்கே தெரியும். வேற யாராவது?
வேற யாராவதுன்னா எப்படி சொல்றது, தெரியாதுன்னு இல்லை, எல்லாருமே பெஸ்ட் மியூசர் தான்.
யாரையுமே தெரியாதுங்கிறீங்களா? அப்படி சொன்னாலும் நாங்கள் டைட்டில் போட்டு மாட்டி விட்டுருவோம்.
எல்லாருமே பெஸ்ட் மியூசருங்க. ஆல் the best. ஓகேவா?
ஏய், this man is very critical yeah, is எதுக்குமே ஆன்சர் பண்ண மாட்டுறாரு இவர். ஓகே, எனக்கு பிடிச்ச பெஸ்ட் மியூசர் யார் தெரியுமா?
சரி, உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட் மியூசர்? ஆ,
நான் யாரையுமே ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு சரவணன் வேல் ரொம்ப பிடிக்கும்.
Okay, super.
ஓகேவா? எனக்கு மியூசரே வந்து ரொம்ப ரேர். உங்களை பிடிக்கும், சரவணவேல் பிடிக்கும், ரெண்டு பேர் தான் பிடிக்கும். வேறு அகமது வந்து ஒரு காலத்தில் பிடிச்சிட்டு இருந்தது.
ம்
அப்புறம் அவர் எல்லாத்தையும் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சோடனே நம்ம வளர்ந்தோடனே ட்ரால் பண்ணக்கூடாது இல்லை, அதனால எனக்கு பிடிக்கல.
ஓகே ஓகே. எனக்கு எல்லாருமே பிடிக்கும். ஸோ பண்ணுறேன்.
இப்போ நம்ம நீங்கள் என்ன இன்டர்வியூ பண்ணுறீங்களா? நம்ம ஒரு சேஞ்சுக்கு போவோமா? சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட கேள்வி கேளுங்க. லைக் பொதுமக்களுக்கு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ நான் நீங்கள் கேள்விக்கு நான் பண்ணுறேன்.
பொதுமக்களுக்குலாம் இல்லை. இப்போ எனக்கு எதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் எதுக்கு இன்டர்வியூ கூப்பிட்டீங்க, அந்த கேள்விக்கு எனக்கு ஆன்சர் வந்தாகணுமே.
உங்களை ஏன் இன்டர்வியூ கூப்பிட்டேன்னா, ஆக்சுவலி ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போவுமே யாராவது நல்லா பண்ணுறாங்கன்னா அவங்கள லைம் லைட் கொண்டு வரணும் எனக்கு ஆசை இருக்கும்.
ஓகே,
நான் என்னதான் யாரும் கொண்டு வர மாட்டாங்க, நம்மளாவது யாராவது கொண்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
அப்புறம் மியூசஸ்னால நான் பார்க்கும்போது ஆனஸ்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலட்டிக்கிறது இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் நல்லா வந்து நீட்டாக பண்ணியிருந்தீங்க.
ஓகே,
அண்ட் குவாலிட்டி வீடியோஸ் தான் இருந்தது ஃபஸ்ட்டு விஷயம்.
நன்றி.
அல்லட்டல் இல்லை. நான் செலிபிரிட்டின்னு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டீங்கன்னா பேர் சொல்லிடுவேன், அப்புறம் பண்ணக்கூடாது. ஓகே, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக டீசெண்டாக அந்த மாதிரிலாம் இருந்தீங்க.
வேணாம் வேணாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகேவா? அந்த மியூசர்ஸ் கம்யூனிட்டியெல்லாம் எல்லாமே இருந்தீங்க. ஸோ எனக்கு உங்களை பிடிச்சதை நான் கூப்பிட்டேன். The very first muser and நான் இன்டர்வியூ பண்ணுற ஃபர்ஸ்ட் மியூசர் நீங்கள் தான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி நன்றி நன்றி.
அந்த பெருமை உங்களுக்கே சேரும். நம்ம டைட்டில் கண்டென்ட்டாக வேணும் போட்டுடலாம். ஸோ இவ்வளோ நேரம் நிறைய பாசிட்டிவான விஷயம்லாம் கேட்டோம் இல்லையா? ட்ரால்ஸ் எல்லாம் நீங்கள் பொதுவாக ஜென்ரலாக நிறைய ட்ரால்ஸ் பண்ணதில்லை, ரொம்ப ரேர் உங்களை ட்ரால்ஸ் பண்ணுறது. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சிரிப்பாக இருக்கும்.
சிரிப்பாக இருக்குமா? காண்டா இருக்கீங்களா ஏதாவது ட்ரால் பார்த்து ஏன்டா இப்பெல்லாம் பண்ணுறீங்க?
இல்லை, என்ன ட்ரோல் பண்ணி நான் காண்டானதில்ல, மற்றவங்களை ட்ரோல் பண்ணி ஓவராக ட்ரோல் பண்ணுவாங்க.
காண்டா இருக்கும்.
அவங்க ப்ரைவசி வரைக்கும் போகிறது வந்து ரொம்ப தப்பு.
இது எப்போ அது ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து ஒரு அவர் பேர் சொல்ல விரும்பல. நான் ஒரு 2 months முன்னாடி பார்த்துருந்தேன். அவர் டிரான்ஸ்ஜெண்டர் ஆக்சுவலாக.
ம் ஓகே, யா I remember.
ஸோ ரொம்ப ரொம்ப அவரை கமெண்ட்லலாம் ரொம்ப அசிங்கமாக திட்டிருந்தாங்க. அது ட்ரோலும் அதுவும் ஈக்குவல் தான் நான் சொல்லுவேன். ஒருத்தவங்க அடி மனசு வரைக்கும் போய் அவங்கள புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறது நமக்கு ரைட்ஸ் இல்லை, அதே டைம் நம்மளுக்கு தேவையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் சூசைட் பண்ணிட்டார் இல்லையா? லைக் தாங்க முடியாம.
ஆமாம், சூசைடுன்னு சொல்லலை, அது வேண்டாம் நம்மளுக்கு. பட் எனக்கு தெரியல, அது என்னதான் இருந்தாலும் ஒரு மன கஷ்டம் இருக்கும். அவர் ரொம்பவே போயிருப்பார்னு நினைக்கிறேன். அதே டைம் நார்மலாக ட்ரால் பண்ணுறதுலாம் ஃபன். நானே அதை நீங்கள் சொன்ன மாதிரி அதெல்லாம் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு.
பட் ஒருத்தவங்களோட ஃபிசிக்கல் அப்பியரன்சஸோ லைக் அவங்களோட பர்சனல் ஃபீலிங்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ அவங்களெல்லாம் வந்து உங்களுக்கு திட்டணும்னா நீங்கள் எப்படி என்ன என்ன சொல்லி திட்டணும்னு நினைப்பீங்க? இல்லை அந்த மாதிரி ட்ரால் பண்ணுறவங்கள?
யாரை நான் திட்டணும்னு சொல்ல மாட்டேன், நான் திட்ட விரும்பலை, ஒரு சின்ன அட்வைஸ் சொல்கிறேன், அதுதான் திருப்பியும் சொல்கிறேன்.
ம்
ப்ரைவசிக்குள்ளே போகாமல் நீங்கள் எப்படி வேணால் ஃபன்னாக பண்ணுங்கள், அது எல்லாருமே ஃபன்னாக தான் எடுத்துப்பாங்க. ஆனால் எப்போ நம்ம அவங்க ஒரு சின்னதாக ஒரு ஹிண்ட் வரும், இது தப்புப்பா அப்படின்னு எனக்கும் தோணும்ல, உங்களுக்கும் தோணும், உங்களுக்கும் தோணிருக்கும் சில வீடியோஸில்.
நானே
அந்த லெவலுக்கு போகாமல் பார்த்துக்கிட்டா நல்லது.
நல்லது. ஓகே. ஸோ அதிகமாக யாருமே ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? Because இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு கிருத்திகான்னு ஒருத்தங்க இருக்காங்க. She's very nice muser actually. ஆனால் அவங்க அதிகமாக யாரையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனாலே நீ எப்படி நான் ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம், மியூசர்ஸ் அந்த மாதிரி மியூசர்ஸ் செயின் இந்த மாதிரிலாம் இல்லாமல் கலந்துக்காமல் இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் வந்தது பிரவீன், அப்புறம் என் தம்பி அதான் சொல்லியிருந்தேன் ஃபோட்டோகிராஃபர் அவன் கிஷோர் அவன். ஸோ எங்கள் டீம் ஹரி, ஃபாயம், என் கூட பண்ணுற டீம், இவங்க மட்டும்தான். எனக்கு இவங்க இருந்தால் போதும், அவ்வளோதான்.
ம்
எனக்கு இந்த கெட் டுகெதர் பார்ட்டி அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. நம்ம நார்மலாக போகிறோமா ஃப்ரெண்ட்ஸோட, இப்பயும் நான் அவங்க கூட நடந்து போகிறோம்னா நார்மலாக நடந்து ரோட்டில் போய் பானிபூரி சாப்பிடுவோம், ரோட்டுகள் நின்று சாப்பிடுவோம். ஸோ அதனால் அந்த மாதிரி. ஏன்னா அண்டு நான் ஃபாலோ பண்ணாத ரீசனும் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, நான் ஸ்டார்டிங்லேருந்தே எனக்குன்னு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை அப்போ ஃபாலோ பண்ணதோ அப்படியே விட்டேன்.
ஓகே,
இப்போ நான் ரீச் ஆயிருந்தாலும் சரி, ரீச் ஆகலனாலும் சரி, அந்த ஃபாலோவர்ஸ் லிஸ்ட்டுக்குள்ளேயே தான் நான் வச்சுருந்துருப்பேனே தவிர அதுக்கு மீறிலாம் அவ்வளோ போக மாட்டேன்.
போக மாட்டீங்க.
அண்ட் TikTokல நான் யாரையும் ஃபாலோ பண்ணதில்லை. நான் ஸ்டார்டிங்கில், ஏன்னா நான் TikTokலலாம் வருவேன்னு சொல்லி நான் இது வரைக்கும் உண்மையாக சொல்லணும்னா TikTokல ஃபேம் ஆகணும்னா இது வரைக்கும் நான் நினச்சதே இல்லை.
ஆமாம், ஜீரோ ஃபாலோவர்ஸ்.
ஸோ அது ஜீரோ ஃபாலோயிங்கில் இருந்துச்சு, அது அப்படியே தான் இருக்குது.
ஓகே. ஸோ சோஷியல் மீடியா அதுதான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிருக்கு.
அதுதான்
So worst thing about social media and best thing about social மீடியான்னு என்ன சொல்லுவீங்க?
வேர்ஸ்ட் திங் அபவுட் சோஷியல் மீடியானா, நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களை ஃபேம் ஆக்கி விட்டுரும். நல்லவன் கெட்டவன் இல்லை, தெரியாது.
தெரியாது.
இப்போது ஃபேம் பொறுத்த வரைக்கும் மேபி அப்படி கண்ணடிச்சான்னு இல்லை, பொதுவாகவே சொல்லலாம்.
கண்ணடிச்சா ஃபேமஸ்.
நீங்கள் வந்து பர்டிகுலராக ஏம் பண்ணுறீங்க, அது நமக்கு வேண்டாம்,
நார்மலா நமக்கு அப்படியே மீடியா ஒரு ரத்தம் அப்படியே பழகிடுச்சு பர்டிகுலர்.
பழகிருச்சு, நம்ம அதை சமாளித்து தானே ஆகணும்.
ஆமாம்.
ஸோ கெட்டவனாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் ஃபேம் பண்ணிடும் சோஷியல் மீடியா.
ம்.
அண்ட் நல்ல விஷயம் என்னென்னா அதில் நம்ம தேடிக்கிட்டு பிடிச்சி மேலே வந்துடுறது, அதுதான் நல்ல விஷயம்.
அப்படியே அந்த ட்ராக்கை பிடிச்சி மேலே வருது தான் லைஃப். ஓகே. நீங்கள் ஏன் சீரியல் சூஸ் பண்ணல அப்படிங்கிறது ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
சீரியல் சூஸ் பண்ணாத காரணம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு அந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு இல்லை. என் பிளாட்ஃபார்ம் வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறது மூவி, அதை அப்போவே வந்து எனக்கு ஃபோக்கஸ்ட்.
ம்.
ஸோ இப்போதைக்கு எனக்கு சீரியல் மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம். இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ உங்களுக்கு இன்விசிபிள் ஆகுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது, ஓகேவா?
ம்
எந்த மியூசராக நீங்கள் மாறணும்னு நினைப்பீங்க இன்விசிபிள் ஆயிட்டீங்கன்னா? இல்லை எந்த ஆக்டராக மாறணும்? நீங்கள் மியூசர்னு கேட்டால் எனக்கு நான் யாரையும் ஃபாலோ பண்ணல மட்டும் சொல்லிடுவீங்க.
ஓகே, எனக்கு அப்துல் கலாம் சார் மாதிரி மாறணும்னு ஆசை.
இல்லை எந்த ஆக்டராக மாறணும்னு நினைப்பாங்க? மாறணும்னு ஆசை இருக்குது. Okay
ஆமாம், ஏன்னா அவருக்கே நான் அப்போவே வந்து ஒரு ட்ரிபியூட் சாங் பண்ணியிருந்தேன் ஒரு 3 வருஷம் முன்னாடி.
okay.
எனக்கு ரொம்ப ஒரு சில பேர் தான் அவங்களோட நல்ல விஷயத்த எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து, எனக்கு தெரிஞ்சு அவர்லாம் வந்து Great.
The greatest person ever. Okay. And இவ்வளோ நாள் நீங்கள் ஐ மீன் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்திருக்காங்க. எங்காவது ரோட்டில் போகும்போது ரெகனைஸ் பண்ணி wilspat அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்காங்களா? எந்துவாயிருக்காங்களா? அந்த அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் ஃபீல்?
சொல்லியிருக்காங்க. அப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவாங்க, ப்ரோ நல்லா பண்ணுறீங்க ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, ஃபோட்டோ எடுக்கலாமா ப்ரோ அப்படின்னு, எடுத்துங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுவேன். எப்படி ப்ரோ நீங்கள் எப்படிலாம் பண்ணுறீங்கன்னா, ப்ரோ ஒன்றுமே இல்லை ப்ரோ, உங்களை மாதிரி தான் நான் ஆரம்பித்தேன். அதுக்குன்னு ஒரு சமயம் உங்களுக்கு பிடிச்ச பாத்துலேயே நீங்கள் பிடிச்சிக்கோங்க, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அதையே ட்ராவல் பண்ணிங்கன்னா அதே தானாக உங்களுக்கு கொண்டு வந்துடும்.
ம்.
ஸோ நீங்கள் அந்த லெவல்லாம் யோசிக்க தேவையில்லை, நான் எப்போவுமே நார்மல் தான், அவ்வளோ நார்மலாக பேசிட்டு வந்துடுவேன்.
அண்ட் உங்களோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு 50% கிரெடிட்ஸ் போகுது அப்படின்னா அந்த வீடியோ எடுக்கிறவங்களுக்கும் எடிட் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக ஒரு 50% கிரெடிட்ஸ் போகும் இல்லையா?
ஆமாம்,
Because அவங்களோட ஒர்க்கும் அதில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு பற்றி நீங்கள் இதில் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா
கிஷோர், அப்புறம் வந்து பிரவீன், அப்புறம் கஷுப்னு ஒருத்தர் இப்போது எடுத்துருந்தார். அப்புறம் எனக்கு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிஷோர் தான். எனக்கு வந்து அவன் வந்து என்னை ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சது நான் சொன்னது தான், நீ வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருண்டா வீடியோ அப்படின்னு. எனக்கும் தெரியாது, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் முடித்தேன். நான் வந்து சினி ஃபீல்டெல்லாம் அவ்வளோ இருந்தெல்லாம் வரல. ஸோ எனக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது, அவன் ஃபோட்டோகிராஃபர். ஸோ நீ இதை ட்ரை பண்ணுடான்னு சொல்லி ஒரு 2-3 விஷயம் ஆட் பண்ண ஆட் பண்ண அப்படியே டே பை டே அவனும் கற்றுக்கிட்டான், நானும் கற்றுக்கிட்டான் அவங்ககிட்ட இருந்து. ஸோ எடிட் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா நானே என் ஃபோன்லேயே முடிச்சிருவேன்.
ஃபோன்லேயே முடிச்சிடுவீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
லைக் நாங்களும் கொடுக்கலாமா? சும்மா சொன்னேன். அண்ட் சோஷியல் மீடியாலே ரீசெண்டாக பார்த்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப மன கஷ்டத்தை கொடுத்த ஒரு விஷயம் அண்ட் ஹாப்பியான விஷயம்?
டிஃபிகல்ட்டான விஷயம்னா எனக்கு வந்து பொள்ளாச்சி இஷ்யூ சொல்லுவேன்.
ம்.
ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம், ஏன்னா உண்மையை சொல்லணும்னா நியூஸ் சேனலை விட சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் ஆகி மக்களுக்கு ரீச் ஆகுறது தான் லெவல் வந்து ரீச் வந்து ஹையாக இருக்கும். அப்புறம் தான் நியூஸ் சேனலே பர்டிகுலராக எய்ம் பண்ணி ஓ இதுதான் அப்படின்னு வருவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த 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 ரேப் விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் ஃபஸ்ட்டு கொண்டு வரதும் பார்த்தீங்கன்னா மீம் கிரியேட்டர்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அப்ளாஸ் ஃபஸ்ட் நம்ம கொடுத்தே ஆகணும்.
ம்
ஸோ அவங்க மூலிமா எங்களுக்கு தெரிய வரும். ஸோ எங்ககிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ரோ நீங்கள் பண்ணுங்களேன், ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஒரு ரீச் இருக்குல்ல ப்ரோ, நீங்கள் பண்ணி போடுங்க, அது மூலியமாக ஒரு 4 பேர் பார்ப்பாங்க.
ம் ம்
ஸோ நாங்கள் அதை பார்த்து போனோம். எடுத்த உடனே வந்து எங்களுக்கு அந்த ஐடியா வராது. பட் மீம் கிரியேட்டர்ஸ் கொண்டு வரதுனால தான் நாங்கள் அதை பார்த்து பண்ணுவோம்.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட் மீம் பேஜ்னா என்ன சொல்லுவீங்க?
மீம் பேஜ்னா வந்து ட்ரால் பண்ணுற மீம் பேஜ் தான் நான் சொல்லுவேன்.
ட்ரால் பேஜஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
So yes, thank you so much Wills. நீங்கள் அழகாக ரொம்ப அழகாக பேசுனீங்க. எங்களுக்கு இவ்வளோ உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பிஸி ஷெட்யூல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
நான் அப்படி தான் சொன்னார் என்கிட்ட.
வீட்டில் சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தேன், கால் பண்ணி இது மாதிரி இன்டர்வியூ இருக்குல்ல, நான் ஓகே ஃபைன். அவங்களுக்கு தான் பாவம் பிஸி, எல்லாம் இன்டர்வியூ முடிச்சுட்டு இன்னொரு இன்டர்வியூ அப்படின்னு போயிட்டு இருக்காங்க பாருங்க, சொல்லிகிட்டே இருக்கேன்.
பாருங்க, இங்கே பாருங்க, வேகல உட்காந்துட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலி பிஸிலாம் இல்லை. எனக்கு உங்களை இன்டர்வியூ பண்ணுறதுல பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப happy.
Thank you thank you.
and கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும்.
நம்புகிறேன்.
அதுக்கப்புறம் எங்களுக்கு இன்டர்வியூ தருவீங்களா? பெரிய ஸ்டார்லாம் ஆயிட்டீங்கன்னா?
எப்போவுமே அதான் சொல்கிறேன் நாங்கள், எப்போவுமே நம்ம எங்கேருந்து வந்தோம்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ஆமாம். ஸோ வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டாரான கலக்கல் சினிமாவுக்கு இன்டர்வியூ கொடுத்து தான் நீங்கள் வேறு யாராவதுக்கும் இன்டர்வியூ தரணும்.
கலக்கு ஆமாம்,
Okay, thank you so much.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
And நான் வந்து இது ஃபன்னாக கொண்டு போயிருக்கலாம், வேறு மாதிரி கொண்டு போயிருக்கலாம், விளாடலாம் வச்சு. பட் அந்த மாதிரி பண்ண வேணாம். எனக்கும் உங்களை அப்படி கொண்டு இப்போ இன்டர்வியூ பண்ணோம். நான் அப்படி வந்து உங்களை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன்.
எனக்கும் அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நார்மலாக வந்து நீங்கள் TikTokல இருக்கீங்க, ஒரு TikTok பண்ணிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி
ஆ ஆமாம், ஒரு சீன் ரீக்ரியேட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லாமல் எனக்கு உங்களோட பேசி கான்வர்சேஷன் பண்ணும்.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக.
அதனால yeah, thank you so much for the time. And கண்டிப்பாக you have a great future. Apart from the interview நான் சொல்கிறேன், you have a great future.
Thank you thank you thank you thank you.
Thank you so much.